Swiss Tamil TV வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சுவிஸ் சேகர் பதிப்பகம். 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். ஒலிம்பிக்கில் முதல் பதக்கத்தை வென்றது சுவிட்சர்லாந்து. சுவிட்சர்லாந்து ஒலிம்பிக் போட்டிகளில் தனது முதல் பதக்கத்தை வென்றுள்ளது. சுவிட்சர்லாந்தின் துப்பாக்கி சுடும் விளையாட்டு வீராங்கனையான ஆட்ரி காலியட் சுவிட்சர்லாந்துக்கு தனது முதல் பதக்கத்தை பெற்றுத் தந்துள்ளார். அவர் 10 மீட்டர் ஏர் ரைபிள் வகை துப்பாக்கி சுடும் போட்டியில் வெண்கல பதக்கம் வென்றுள்ளார். அந்த போட்டியில் தென்கொரியாவின் ஹயோஜின் பேன் தங்கப் பதக்கத்தை வென்றுள்ளார். இதேவேளை வெள்ளி பதக்கத்தை சீனாவின் you Ding Huang வென்றுள்ளார். வெண்கல பதக்கத்தை வென்ற ஆட்ரி காலியட், எனக்கு வார்த்தைகளே வரவில்லை, சுவிட்சர்லாந்துக்கு முதல் பதக்கத்தை பெற்று தந்துள்ளேன், எனக்கு மிக்க மகிழ்ச்சி என்று தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டின் ஒலிம்பிக் போட்டியில் தங்கம் வென்றவர்களை விட வெண்கலம் வென்றவர்கள் ஏதாவது ஒரு பதக்கமாவது வென்று விட்டோமே என தங்கள் வெற்றியை கொண்டாடுகின்றனர். இரட்டையர் டைவிங் போட்டியில் வெண்கலத்தை ஆஸ்திரேலியா நழுவ விட அந்த பதக்கம் பிரித்தானியாவுக்கு வந்து சேர்ந்தது. பிரித்தானிய அணியினர் வெண்கலம் வென்றதற்கே கண்ணீர் விட்டதை காட்டும் காட்சிகள் வெளியானதும் குறிப்பிடத்தக்கது. சுவிஸ் பைரூத்துக்கான விமான பயணங்கள் இடைநிறுத்தம். சுவிஸ் விமான சேவை நிறுவனம் லெபனானின் தலைநகர் பைரூத்துக்கான விமான பயணங்களை இடைநிறுத்தம் செய்துள்ளது. லுஃப்தான்சா குழும நிறுவனத்தின் ஏனைய விமான சேவை நிறுவனங்களைப் போன்று சுவிஸ் சர்வதேச விமான சேவை நிறுவனமும் பைரூத்துக்கான விமான பயணங்களை இடைநிறுத்தியுள்ளது. எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி வரையில் இவ்வாறு விமான பயணங்கள் இடைநிறுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு காரணங்களை அடிப்படையாக கொண்டு இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக லுஃப்தான்சா மற்றும் சுவிஸ் விமான சேவை நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன. அண்மையில் இஸ்ரேலின் கட்டுப்பாட்டு பகுதியான காலன் ஹைட் பகுதியில் அமைந்துள்ள கால்பந்தாட்ட மைதானம் ஒன்றின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலில் 12 சிறுவர்கள் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதலை தொடர்ந்து லெபனானின் ஹிஸ்புல்லா போராளிகள் மீது தாக்குதல் நடத்தப்படும் என இஸ்ரேல் எச்சரிக்கை விடுத்தது. பிராந்திய வலயத்தில் நிலவி வரும் போர் பதற்றம் காரணமாக விமான சேவை இடைநிறுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிரான்ஸ், கிரேக்கம் உள்ளிட்ட ஏனைய பல நாடுகளின் விமான சேவை நிறுவனங்களும் விமான பயணங்களை இடைநிறுத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. சுவிஸில் ATM இயந்திரங்கள் மீதான தாக்குதல்கள் அதிகரிப்பு. ATM இயந்திரங்கள் மீதான தாக்குதல்கள் அதிகரித்துள்ளன. சுவிட்சர்லாந்தில் ATM இயந்திரங்களை குற்றவாளிகள் அதிகளவில் இலக்கு வைத்து தாக்குதல் நடத்துகின்றனர். வெடிபொருட்கள், வாயு வகைகள் போன்ற பொருட்களை பயன்படுத்தி ATM இயந்திரங்கள் வெடிக்க செய்யப்படுவதாக கூறப்படுகிறது. குறிப்பாக ஜூரா கண்டோனில் அதிக அளவில் இவ்வாறு ATM இயந்திரங்கள் தாக்கப்படுவதாகவும் அவற்றின் பணம் கொள்ளை அடிக்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது. இந்த ஆண்டின் ஆரம்பம் முதல் இதுவரையில் 24 தடவைகள் ATM இயந்திரங்கள் தாக்கி கொள்ளையிடப்பட்டுள்ளன. டச்சு, மொராக்கோ, ரோமன், சேர்பியா போன்ற சமூகங்களை சேர்ந்தவர்கள் குற்ற செயல்களில் ஈடுபட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சில சந்தர்ப்பங்களில் கயிறை கொண்டு கூட ATM இயந்திரங்களை பெயர்த்தெடுத்து செல்வதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
A13 நெடுஞ்சாலை சுரங்கப்பாதையில் கோர விபத்து. A13 நெடுஞ்சாலையில் வியாமலா சுரங்கப்பாதையில் நேற்று மாலை 2 வாகனங்கள் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட விபத்தில் 3 பேர் காயமடைந்தனர். நேற்று மாலை 6:15 அளவில் பயணி ஒருவர் ஏற்றிச் சென்ற காரும் ஜெர்மனை சேர்ந்த ஒருவர் பயணித்த காருமே நேருக்கு நேர் மோதின. இந்த விபத்தில் ஜெர்மன் நபர் காரின் சிதைவுகளுக்குள் சிக்கி நீண்ட போராட்டத்தின் பின்னர் மீட்கப்பட்டார். காயமடைந்த அவரும் மற்றைய காரின் சாரதியும் அதன் பயணியான கர்ப்பிணி பெண்ணும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்தை அடுத்து A13 நெடுஞ்சாலையில் 2 பக்கங்களிலும் 4 மணி நேரம் போக்குவரத்து தடைப்பட்டதாக குரோபண்டன் கண்டோனல் போலீசார் தெரிவிக்கின்றனர். பதவி விலகுகிறாரா ஜனாதிபதி வயோலா? சுவிட்சர்லாந்து ஜனாதிபதி வயோலா அம்ஹர்ட் இந்த ஆண்டு இறுதியில் சமஷ்டி பேரவையின் உறுப்பினர் பதவியிலிருந்து விலகப் போவதில்லை என்று அறிவித்துள்ளார். சுவிஸ் தொலைக்காட்சியான SRF அளித்த பேட்டியில் அவர் இதை உறுதி செய்தார். அவர் பதவி விலகப் போவதாக வெளியாகும் வதந்திகளை இந்த பேட்டியில் நிராகரித்தார். ஜனாதிபதியாக நியமனங்கள் மற்றும் கடமைகளில் மும்முரமாக இருப்பதால் பதவி விலகுவது பற்றி சிந்திக்க இன்னும் நேரம் கிடைக்கவில்லை என்றார். அவ்வாறு சிந்திக்க நேரம் கிடைத்தால் உடனடியாக ஊடகங்களுக்கு அறிவிப்பதாகவும் அவர் உறுதியளித்தார். சகோதரனை குத்தி கொலை செய்தவர் போலீசாரிடம் ஒப்புதல். சூரிச் கண்டோனில் உள்ள மோரில் அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் ஒருவர் குத்தி கொலை செய்யப்பட்டுள்ளார். 50 வயதான ஒருவரே தனது 46 வயதுடைய சகோதரரை கத்தியால் குத்தி கொலை செய்துள்ளார். இதையடுத்து அவர் ஒருவரை கொலை செய்துவிட்டதாக போலீசாருக்கு அறிவித்துள்ளார். எனினும் இந்த கொலைக்கான காரணம் தெரியவில்லை. இவர்கள் இருவருமே குறித்த வீட்டில் ஒன்றாக வசித்தார்கள் என்றும் சம்பவம் நடப்பதற்கு முன்பு இருவருக்கும் இடையில் கடும் வாக்குவாதம் இடம்பெற்றதாகவும் அயலவர்கள் கூறுகின்றனர். சர்ச்சைக்குரிய தற்கொலை கேப்சியூல் வெளியீடு ரத்து. சர்ச்சைக்குரிய தற்கொலை கேப்சியூல் எனப்படும் தற்கொலை இயந்திர வெளியீடு ரத்தானது. உலகின் முதலாவது டெத் பாத் ஆனது ஜூலை 17ஆம் தேதி சுவிட்சர்லாந்தில் அதன் தொடக்க பயன்பாட்டிற்கு திட்டமிடப்பட்டது. ஆனால் பல சர்ச்சைகளுக்கு மத்தியில் அதன் பயன்பாடு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. நைட்ரஜன் மூலம் மூச்சு திணறல் ஏற்பட்டு குறித்த இயந்திரத்தில் மரணம் தீர்மானிக்கப்படுகிறது. தற்போது அதன் மூலம் ஏற்படுத்தப்படவிருந்த முதல் தன்னார்வ மரணம் திட்டமிட்டபடி நடத்த முடியவில்லை என கேப்சியூலின் வடிவமைப்பாளர் தி லாஸ் ரிசோர்ட் குறிப்பிட்டுள்ளார். சுவிட்சர்லாந்தின் சட்டத்தின் கீழ் பகுத்தறிவு மற்றும் சிறந்த மனத்திறன் கொண்டவர்கள் மாத்திரமே உதவி மரண சேவைகளை நாட அனுமதிக்கப்படுகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. எனினும் இந்த தற்கொலை இயந்திரங்கள் மீண்டும் பயன்பாட்டுக்கு வருமா என்பது தொடர்பாக எதுவித தகவலும் வெளியாகவில்லை. 36 டிகிரி வரை அதிகரிக்கும் சுவிட்சர்லாந்தின் வெப்பநிலை. இந்த வாரம் சுவிட்சர்லாந்தில் சில இடங்களில் வெப்பநிலை 36 டிகிரி வரை அதிகரிக்கும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. குறிப்பாக இன்று செவ்வாயன்று சுவிட்சர்லாந்தில் வானிலை மிகவும் சூடாக அமையும் எனவும் இந்த ஆண்டு எப்போதும் இல்லாத அளவுக்கு வெப்பம் இதுவெனவும் தெரிவிக்கப்படுகிறது. வானிலை ஆய்வு மையத்தின் தகவலின் பிரகாரம் தாழ்வான பகுதிகளில் வெப்பநிலை எல்லா இடங்களிலும் 30 டிகிரியை எட்டும். சில இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை 36 டிகிரி வரை இருக்கும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது.
பலர் இது கோடை வெப்பம் என எடுத்துக்கொண்டாலும் எல்லோரும் அதிக வெப்பநிலையை சமமாக பொறுத்துக் கொள்வதில்லை. அதிக வெப்பத்தினால் மன அழுத்தம் மற்றும் இருதய பிரச்சினைகள் நிகழ்வதாகவும் சுட்டிக்காட்டப்படுகிறது. ஜெனீவா ஏரி, லோயர் வலாய்ஸ் மற்றும் தெற்கு டிசினோ ஆகிய பகுதிகளுக்கு மத்திய அரசு வெப்ப எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளது. இந்த பகுதிகளில் 5ல் 3 ஆபத்து நிலை பொருந்தும் எனவும் எச்சரிக்கப்படுகிறது. இந்த அதிக வெப்பம் காரணமாக மக்கள் நேரடி சூரிய ஒளியில் இருந்தும் உங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் எனவும் அதிகளவு தண்ணீர் அருந்த வேண்டும் எனவும் அதிகாரிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர். ஆகஸ்ட் 1 அன்று பட்டாசு வெடிப்பதை விரும்பாத சுவிஸ் மக்கள். சுவிட்சர்லாந்தின் தேசிய தினம் ஆகஸ்ட் 1 கொண்டாடப்பட இருக்கிறது. வழமையாக இந்த நாளில் ஒவ்வொரு கண்டோன்களிலும் வான வேடிக்கைகள் நிகழ்த்தப்படுவது வழமையாகும். ஆனால் ஒவ்வொரு ஆண்டும் விதிவிலக்காக ஒரு சில காரணங்களின் அடிப்படையில் வான வேடிக்கைகளுக்கு தடை விதிக்கப்படுகிறது. இம்முறை கணக்கெடுக்கப்பட்ட சுவிஸ் மக்களில் பாதி பேருக்கு ஆகஸ்ட் 1 அன்று சுவிஸ் தேசிய தின விழாக்களில் வான வேடிக்கையை விரும்பவில்லை என தெரிய வந்துள்ளது. மக்கள் தொகையில் 3ல் 1 பகுதியினர் அந்த நாளில் பட்டாசு வெடிப்பதை விரும்புவதில்லை என புதிய கருத்து கணிப்புகள் மூலம் தெரிய வந்துள்ளது. சூழல் மாசுபாடு, விலங்குகளுக்கு மன அழுத்தம் அல்லது காயம் ஏற்படும் அபாயம் ஆகியவற்றை அவர்கள் காரணமாக குறிப்பிடுகின்றனர். நாட்டின் பிரெஞ்சு மற்றும் ஜெர்மன் மொழி பேசும் பகுதிகளுக்கு இடையே இந்த கணக்கெடுப்பு வேறுபட்டு காணப்படுகிறது. பிரெஞ்சு மொழி பேசும் மக்களில் 70% பேர் பட்டாசுகளுக்கு ஆதரவாக உள்ளனர். மேலும் ஜெர்மன் மொழி பேசும் பகுதிகளில் 43% பேர் மாத்திரமே ஆதரவாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. பெரும்பான்மையான சுவிஸ் மக்கள் தனிப்பட்ட முறையில் பட்டாசுகளுக்கு எதிரானவர்கள். ஆனால் இளைய சமுதாயத்தினர் பட்டாசுகளை ஆதரிக்கும் வாய்ப்பு அதிகம் காணப்படுகிறது. 5ல் 1 ஆகஸ்ட் 1 தேதி சொந்தமாக பட்டாசுகளை வாங்கி வெடிக்க திட்டமிட்டுள்ளதாகவும் குறித்த கருத்து கணிப்பின் மூலம் தெரிய வந்துள்ளது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை ஒவ்வொரு நாளும் பார்வையிட எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான swisstamil24.com அணுகுங்கள். வணக்கம்.